வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 44. இந்த திருப்புகழ் பாடல் அருணகிரிநாதர் சிக்கல் ஸ்தலத்திற்கு சென்று முருகப்பெருமானை பாடிய பாடலாகும். இந்த பாடலில் உள்ள சில வரிகள் பெண்களின் உடல் அழகையும் அவர்களின் அன்பு, நட்பு போன்ற பண்புகளை குறித்தும் பாடப்பட்டது. முருகப்பெருமானின் கரத்தில் உள்ள வேல், அவரின் வீரத்தையும் அவர் மேல் உள்ள அன்பையும் அருளையும் குறித்து பாடப்பட்ட பாடலாகும். இந்த பாடலின் இறுதியில் அருணகிரிநாதர் தான் எவ்வாறு கவலையற்ற இன்பமான வாழ்வை பெற வேண்டும் என்றும் முருகனை வேண்டுகிறார். இந்த பாடல் சிக்கல் சிங்காரவேலவர் மீது பாடப்பட்டதாகும். கனங்கள் கொண்ட குந்த ளங்க ளுங்கு லைந்த லைந்து விஞ்சு கண்க ளுஞ்சி வந்துயர்ந்து களிகூர. கரங்க ளுங்குவிந்து நெஞ்ச கங்க ளுங்க சிந்தி டுங்க றங்கு பெண்க ளும்பி றந்து விலைகூறிப் பொனின்கு டங்க ளஞ்சு மென்த னங்க ளும்பு யங்க ளும்பொ ருந்தி யன்பு நண்பு பண்பு முடனாகப் புணர்ந்து டன்பு லர்ந்து பின்க லந்த கங்கு ழைந்த வம்பு ரிந்து சந்த தந்தி ரிந்து படுவேனோ. அனங்க நொந்து நைந்து வெந்து குந்து சிந்த அன்று கண்தி றந்தி ருண்ட கண்டர் தந்த அயில்வேலா. அடர்ந்த டர்ந்தெ திர்ந்து வந்த வஞ்ச ரஞ்ச வெஞ்ச மம்பு ரிந்த அன்ப ரின்ப நண்ப உரவோனே. சினங்கள் கொண்டி லங்கை மன்சி ரங்கள் சிந்த வெஞ்ச ரந்தெ ரிந்த வன்ப ரிந்த இன்ப மருகோனே. சிவந்த செஞ்ச தங்கை யுஞ்சி லம்பும் தண்டை யும்பு நைந்து செந்தில் வந்த கந்த எங்கள் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.